இன்று மன்னார் மாவட்டத்தில் போராட்டம் ஒன்று இடம்பெற்றது. அதாவது ஒரு கண்டன போராட்டம் மாதிரி ஒரு ஒரு மாபெரும் போராட்டம் ஒன்று மன்னார் மாவட்ட மருத்துவமனையின் முன்றலில் ஒரு மக்கள் போராட்டம் ஒன்று இடம்பெற்றுள்ளது. அதாவது கடந்த சில நாட்களுக்கு முன்னர் மருத்துவ தவறு காரணமாக கொல்லப்பட்ட சிந்துஜாவின் கொலை விசாரணைகள் விசாரணைகளில் திருப்தியின்மை மற்றும் மருத்துவர்களுக்கு எதிராக போதிய நடவடிக்கை எடுக்காமை, அவர்களை பணியிடை நிறுத்தம் செய்யாமையை விட்டு அவர்களுக்கு இடமாற்றம் செய்வது தொடர்பான அதிருப்தியுற்ற அந்த மக்களும் அங்குள்ள பொதுசன அமைப்புகளும் மேற்கொண்ட போராட்டத்தின் விளைவாக மிகப்பெரிய வெற்றியை ஈட்டிக் கொண்டிருந்தார்கள். போராட்டத்தின் ஆரம்ப ஆரம்ப கட்ட நேரங்களில் அதிகார அதிகாரிகளால் அங்கு சமூகம் அளித்திருந்த அதிகாரிகளால் மருத்துவ தவறுக்கு காரணமாக இருந்த மருத்துவமனையைச் சேர்ந்த நான்கு பேர் நால்வர் பணியிடை நிறுத்தம் செய்யப்பட்டதாக அங்கு கூறியிருந்தனர். இது அந்த போராட்டம் நடத்திய பொது அமைப்புகளுக்கும் மன்னார் மாவட்ட மக்களுக்கும் உலக மக்களுக்கும் கிடைத்த ஒரு மிகப்பெரிய வெற்றி. கடந்த சில நாட்களுக்கு முன்னர் மன்னார் மருத்துவமனையில் நிகழ்ந்த இந்த இந்த இளம் தாய் மரணம் தொடர்பான தகவல்கள் சேகரிக்க வந்த DrArchchuna கைது செய்யப்பட்டிருந்தார். அதன் பின்னர் அவர் ஐந்து நாள் விளக்கமறியலில் வைக்கப்பட்டு பிணையில் விடுதலை செய்யப்பட்டிருந்தார். இதன் விளைவாக மருத்துவமனையில் விசாரணைகள் முடுக்கிவிடப்பட்டிருந்தன முடுக்கிவிடப்பட்டிருந்தன. ஆரம்பகட்ட விசாரணைகளில் மருத்துவர்களை காப்பாற்றும் முகமாக மேற்கொள்ளப்பட்டதாக பல தரப்பினராலும் அதிருப்தி வெளி வெளியிட்டு வெளியிடப்பட்டிருந்தமை தெரிந்ததே.
அதுக்குரிய மாற்றங்கள் எல்லாம் ஆஸ்பத்திரிகளில் செய்தாச்சு. வந்தால் வார குடும்ப நோயாளிகளை நல்ல முறையில் கவனிக்கணும். அந்த விஷயங்கள் எல்லாம் செய்து கொண்டு தான் இருக்கிறோம். ஒரு விஷயங்கள்லாம் கூடுதலாக அக்கறை செலுத்தினோம். மற்ற வாராக்களை அவசரமானது அவசர சிகிச்சை பிரிவு உங்க ஒரு கவர்னர் சொல்லியிருக்கா, ஒவ்வொரு இதுலேயும் ஒவ்வொரு ஆஸ்பத்திரியிலையும் அவசர சிகிச்சை பிரிவு கொண்டு கட்டாயம் இயங்கணும். அப்ப அதுக்குரிய செயற்பாடுகளும் நடந்தப்போ ஒவ்வொரு இதுவும் இப்ப இது ஒரு பாடமாக இதாக கொண்டு நாங்கள் எதிர்காலத்துல இப்படி ஒரு சம்பவம் நடக்காத மாதிரி பார்ப்போம்.
நடக்காம
அப்ப நீ எடுத்ததுக்கு எல்லாம் ஒரு சின்ன சின்ன தவறுகளுக்கு நாங்கள் இதில் குற்றச்சாட்டும் விட்ட பிள்ளையால எல்லாரையும் குற்றச்சாட்டும் செய்யலாம்.
அதுதான் ஒரு தடவை ஒரு தடவை ரெண்டு பேரும் விட்ட பிள்ளையால ஒட்டுமொத்தமா எல்லாரையும் குற்றம் சொல்ல The other thing, we came three months back now, sir.
மன்னிக்கணும் sir.
Within this three months, uh, we brought two brand new vehicles to the Mannar and six hundred fifty million worth money to development of the hospital. And yesterday we got uh, forty-two doctors. We had a severe shortage of doctors.
Ah, forty-two yesterday.
Yes, yes, yeah. Now all the hospitals in Mannar are uh, functioning without any fail. We have enough doctors now. And the Uh, and uh, we will be getting the C T scanner by next January. We did lots within this short period.
And, and also under the Indian government assistance, one another another
Yes, we, we are getting another funds. Yeah, we did lot within uh, within
இல்ல, இப்ப இவர் கூட மூன்று மாதம் தான் இங்க வந்தவர். வந்த இடத்துல இப்ப ரெண்டு வெஹிக்கிள் ஒன்று எடுத்திருக்கிறார். அஹ் மற்றது இதை விட நாற்பத்தி ரெண்டு டாக்டர் புதுசா இங்க மன்னார் மாவட்டத்தில் நியமிக்கப்பட்டிருக்கு Yesterday.
yesterday.
அப்ப அந்த இதை
I requested the ministry and we got it. I repeatedly requested. Uh, then as a result of that, we got that doctors and the vehicles and the money and the C T scan and everything. Now the Mannar is becoming up. In three, four months' time, the Mannar will be a good district.
மூன்று நாலு மாதத்துக்குள்ள எல்லா பிரச்சனையும் சார் கிளியர் பண்றாராம். அதான் இப்ப சொல்றேன்.
இல்ல, மூன்று மாதத்துல இப்ப இவர் வந்து மூன்று மாதம் இப்ப படிப்படியா எல்லா மாற்றங்களும் வந்ததுக்கு
இவர் வந்து சார் செய்யலான்னு பண்றேன்.
நான் புதிய டாக்டர்.
நாற்பத்தி ரெண்டு இவர் இவர் தான் இப்ப மன்னார் மாவட்டத்துக்குரிய ஆர்டிஹெச். இப்ப இவர் மன்னார் மாவட்டத்துக்குரிய பிராந்திய சுகாதார சேவை பணிப்பாளர். அப்ப இவர் தான் எல்லா இதுகளையும் கூட மட்டும் பண்ணி கொண்டிருக்கிறார்.
ரெண்டா சார், மொழி பிரச்சனை ஒன்று இருக்கு.
எல்லாரும் நல்ல வரவேற்பு.
நான் பாதிக்கப்பட்டேன்.
மொழி பிரச்சனை ஓபிடியில சார் மூட்டு வலிக்கு போனா வேற பிரச்சனை, முட்டு முட்டுக்கு மருந்து தராங்க.
மொழி பிரச்சனை ஒன்று இருக்கு. நான்
நல்ல
I also I
ஒரு கிழமை வந்து நான் மூணு வருஷத்துக்கு ஆபரேஷனுக்கு போயிருக்கு. நாளைக்கு ஆபரேஷன். இன்றைக்கு ஏழா வருத்தம் வந்து போக ஏழா அப்படியே சிங்கத்தை நான் சொல்றேன், வருத்தம் தாங்கலா இருக்கு.
ආ ඔව් එන කලින් මම මම දැම්මා ලියුම හදන්නේ. වසන්ත මහත්තයා කීයද
ஒழு தலை இடிக்கு தலை வெடிக்குது என்று சொல்ல, தலையடி என்று சொல்லி ஒரு கிழமையா வாட்டில் வச்சிருந்து ஈரலை காணலையாமா கிட்னியை காணலையான்னு சொல்லி திருப்பி வீட்டு அனுப்பிவிட்டாங்க.
அது முதல் நடந்த பிரச்சனைகளோ முதல் நடந்த
முதல் நடந்த இப்ப அது அதுக்கு அதை இனி அந்த மாற்றங்கள் எல்லாம்
මම බැක් එක් කරලා දාන්න. බැක් එක් කරලා දාන්න.
இதுல ஒரு
දැන් විසිහතරද කොහෙද සිංහල
உருவாக்கி ஆர்டிஎஸ்ல நீங்கள் ஏதாவது ஒரு ஏதாவது ஒரு வைத்தியசாலையில அப்படி ஏதாவது ஒரு பா- பாதிப்பு பொதுமக்கள் இப்ப நோயாளி இருக்கிறதா அது சம்பந்தமா குறையெல்லாம் கூடிய ஒரு இதை நீங்கள்
බලන්න. මං ඔයාලට ගන්න පොඩි ඉන්නේ. මේ මොනවද කියලා ඉංග්‍රීසි ලැන්ග්වේජ් අර doctors are I also having the same problem no.
unable to
I can't understand. I am taking this doctor everywhere. හරිද? අපි I was in Kegalle, uh, twelve, uh, twenty-six years I was in Kegalle.
One week
We don't want to uh, I mean uh, learn the Tamil thing. Now I also in severe <laughs> issue, big issue.
இல்ல, at the same time, my kind request you, uh, please, uh,
அவரை குறை சொல்ல
one of the hotline, the, the phone Mannar people, maybe some uh,
Ah. No, no, no. You go each and every hospital. The day I came to the very first day I came to the Mannar, I have published my telephone number.
your telephone number, uh,
It's working everywhere. I am also now also you know, almost all the hospitals Front of the entrance.
இப்ப பாருங்க, இந்த எல்லா வைத்தியசாலைகள்ல எல்லா வைத்தியசாலையிலையும் இவர் ஆர்டிஎஸ்எஸ் டெலிபோன் நம்பர் எல்லாம் காட்சிப்படுத்தப்பட்டிருக்கு.
My number is there everywhere. Even a small hospital.
இப்ப ஏதாவது நீங்கள் அங்க உங்களுக்கு
මේක නෙමෙයි සර්, දැන් සමහරක් වෙලාවට දැන් සර් දැන් මාස තුනයි ඊට පස්සේ ගියාට පස්සේ ඒක එම් මාසක් නෑ.
තුනයි ඉන්න කෙනෙක් මම ඔයාලට කිව්වේ. මම ඇවිල්ලා තුනයි කියලා. තුනයි ඉන්නවද නැද්ද එක දන්නේ නෑ මම.
මට මට අය ඔක්කොම ඉන්නේ මාස තුනයි පහයි.
ඒක දන්නේ නෑ. ඒක දැන් සිස්ටම් අපේ නෙමෙයි.
ඒකයි වැඩේ දැන්.
ඒක අපි ඔයා අපි දෙන්න කතා කරලා වැඩක් නෑ.
එතකොට
හරිද?
දැන් සර් හොඳට කරගෙන එනකොට සර්ට ඉඳලා එන්නේ නැහැ.
එන්න දෙන්නේ නෑ ඔයගොල්ලන් කට්ටිය අපිට ගහනවා පිස්සා.
අන්න ඒක තමයි.
ඔව්. ඒක your people, the Mannar people are harassing us. මටත් මේ I also uh, කියන්නකෝ අපි අපි පෙස්සන් ගාව කියලා. අපි එල්ල වැඩ කරනවට කැමති නෑ. Your people are, they don't like working us here.
නෑ ඒක තමයි අපිට ඕනේ වැඩ කරන එක්කෙනෙක්.
අපි වැඩ කරා.
එයා වැඩ කළා. ඒක இப்ப ஒரு சிலர் சில பிரச்சனை இருக்கும்.
හරි. අපි අරයට වැඩ කරලා තියෙනවා.
அப்ப அதை பற்றி கொண்டு எல்லா வைத்திய சமூகத்தையும் குற்றம் சாட்டியலாது.
ඔන්න එනවා.
இப்ப நாங்கள் சிஸ்டம் இப்ப இவர் எல்லா வைத்தியசாலையும் அந்த டெலிஃபோன் நம்பர் போட்டிருக்கு. அதாவது இப்ப ஏதாவது இடத்துல உங்களுக்கு அநீதி ஒன்று நடக்கிறது என்றால் அதை இங்க தெரியப்படுத்தும். அல்லாட்டில் இப்ப கடைசி மாவட்ட செயல மாவட்ட செயலத்தை அறிவித்தா கூட நான் உடனடியாக அந்த குறிப்பிட்ட உடனே நடவடிக்கை எடுக்கலாம். அங்கே இருந்தாலும் நாங்கள் ஒரு எல்லா இடத்துலையும் அதுக்கு ஏற்பாடுகளை செய்ய.
ஆர்டிஹெச்எஸ் கரையை சொல்றார்.
ம்.
டைரக்டர் ஜெனரலோட பேசிட்டோம், செக்ரட்டரியோட பேசிட்டோம், இங்க ப்ரொவின்சியல் செக்ரட்டரியோட பேசிட்டோம். இது வரைக்கும் எங்களுக்கு சொன்ன கதை டிரான்ஸ்ஃபர்.
Hello?
நாங்கள் போராட்டம் செய்ய போறோம்ன்றதான் பணி நீக்கம் வந்து இரவு பன்னெண்டு மணிக்கு கோல் அடிக்கணும்.
Hello? Okay.
Inquiry முடிஞ்சு ஒரு கிழமை என்ன செய்வது? நடவடிக்கை எடுத்திருக்கலாம்.
Okay.
போராட்டம் வந்து உடனே தான் பன்னெண்டு மணிக்கு கோல் அடிக்கணும். ஐயோ போராட்டத்தை விடுங்க, நாங்கள் அவையில இட நிறுத்துறோம்.
පොඩ්ඩක් බිසි මට දැන් ගන්න.
போரா போராடாட்டி அவர்கள் இந்த முடிவுக்கு வந்திருக்க மாட்டேன்.
මට මීටින්.
ஒரு கிழமை இன்குவாரி முடிஞ்சு என்ன செய்வீங்க?
Last week, last week in post inquiry, we didn't, we didn't get the result.
Eh? Yeah.
Today, uh, he sent the report. No?
Yeah.
He's telling uh, today only, today only they are sending the report.
You want to see the result?
Already he spoke to the uh, our provincial uh, director and uh, today he telling after the strike only they are sending the report.
I can show you. I can give you a copy if you want. No, this uh, this the uh, result of the inquiry. They have been interdicted. This the
செக்ரட்டரியோட பேசினா அதெல்லாம் இதெல்லாம் நாங்களோட போராட்டத்துக்கு பிறகுதான் முடிவுக்கு வந்த நீங்கள்.
They are telling after the earlier, earlier.
இல்லையா நீங்க
no, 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 no.
No,
director ஜெனரலோடய பேசினாங்க. டைரக்டர் ஜெனரல் என்ன சொன்னாங்க?
he is saying earlier your decision was that the the the, the transfer.
ரோல்ல கரைக்கிற விஷயம் கிடையாது.
After
That's actually, actually we'll have to give the proper decision after inquiry now.
inquiry, yes.
Preliminary inquiry, then the formal inquiry, then charge sheet, then the punishment.
மற்றது இப்ப ஒரு ப்ரொசீஜர் இருக்கு. இப்ப என்னன்னு சொன்னா எனக்கு தெரியும், பதினஞ்சு ஒரு ஆஃபீஸர் தான் சேர்ந்து கண்டிப்பா சார்ஜ் ஷீட் பண்ணியாது. சரி, சார்ஜ் ஷீட் இப்ப முடிஞ்சது ஆரம்ப விசாரணை மட்டும்தான் முடிஞ்சது.
It's a procedure. Can you understand?
இனி இப்ப இப்ப சார்ஜ் ஷீட் கொடுத்து, இனி சார்ஜ் ஷீட் கொடுத்து பதினாலு நாளைக்கு அவர்கிட்ட இந்த அறிக்கை எடுக்கணும். அதை எடுத்த பிறகுதான் ஒரு
You know the procedure. Formal inquiry first, we did that. Then the
I know, I know, I know. எல்லாம் தெரியும்.
Oh, then now, what is the use of
நீங்க ஒன் வீக் ஆகி
இல்ல, ஒன் வீக்கெண்டாலும் இப்ப நீங்களே இப்ப என்னன்னா இதையெல்லாம் முடிவெடுக்கலாம். பிறகு கவர்னர்
அவரு
ப்ரொவின்சியல் செக்ரட்டரி சரி, சென்ட்ரல் செக்ரட்டரி சரி, டைரக்டர் ஜெனரல் சரி, மாறான
இல்ல, மூன்று மா- மூன்று மாதம் தான் நான் வந்து மூன்று மாதம்
வந்து மூணு மாதம். இன்னொரு மூணு மாசத்துல இவரை மாதிரி இன்னொரு ஆளா போட்டா அது இங்க வரை இன்னும் போய் கொண்டு தானே We are government servant, no.
இல்ல,
Arre, will have to come uh, once we got the letter to go, we go.
இப்ப நல்லா செய்யறாங்கன்னு சொல்றீங்க தானே. இதை ஆரம்பத்திலே செஞ்சிருந்தா இவ்வளவு பிரச்சனை இல்லையே.
ஒரு சிலர் இப்ப அஞ்சு விரலும் ஒரு- அதான் அஞ்சு விரலும் ஒரு மாதிரி இல்லை. இப்ப இப்ப ஒரு அதாவது சில சில பிரச்சனை நடந்திருக்கு தான். இனிமே நாங்கள் அதுல எல்லாம் தவிர்த்து இப்ப அதை வச்சு கொண்டு பொதுமக்கள் இப்ப போராடினதால சில மாற்றங்கள் வேற வந்துட்டு தானே. நாங்கள் அதை தொடர்ந்து தக்க வச்சு கொண்டு போனோம் என்றால்
இது அது அப்படி இல்லை சார். அன்னைக்கு நடந்த தவறு இல்லை சார். இது ஏலியாவே இருந்து இருக்குன்னு தான் தளத்துக்கு வந்திருக்கு. அன்றைக்கு தான் நடந்ததுன்னு சொல்லி இல்லை. நாம இப்ப கதைச்சு கொண்டு இருக்கிறோம். அன்றைக்கு நடந்த பிரச்சனைக்கு அவங்க ஒரு சொல்யூஷனை தந்திருக்கிறாங்க. ஆனா உண்மை இல்லை. இது எதையாவே இருந்து இப்படி நடந்து கொண்டு இருக்கு தான் இப்ப மக்கள் இந்த பக்கத்துல பதிவு செய்யப்பட்டிருக்கு. ஏற்கனவே இருந்து அவன் தொடர்ச்சியா நடந்து கொண்டு இருக்குது. அதுதான் சொல்றேன்.
முக்கியமான பிரச்சனை சார், இந்த பிளாஸ்டர் இல்ல மன்னார் மாவட்டத்துக்குள்ள. மன்னார் இந்த பெரிய ஜெனரல் ஹாஸ்பிட்டல்ல இந்த பிளாஸ்டர் இல்ல. அவட்டுக்கு வெளியில அடி தந்தது. எங்க அம்மா வண்டிக்கா இருந்தா இந்த பிளாஸ்டர் இல்ல, பிளாஸ்டர் இல்ல. இது இந்த மன்னார் ஹாஸ்பிட்டலால அடி தந்தது. பொய்க்கு இல்ல. இது அத்தாட்சியோட இருக்கு மன்னார் ஹாஸ்பிட்டல். இது இந்த பிளாஸ்டர் இல்ல. அப்ப ரத்த குருதி போருக்கு போற பிள்ளைக்கும் அந்த பிளாஸ்டர் இல்லாட்டி என்ன எப்படி போகும்?
இப்ப இருக்கிற
On and off something
இது நேற்று தந்தது. இது இதா இருக்கு. எங்க அம்மா இருந்தா மூன்றாம் பாட்டு ஒன் வீக்கா இருந்தாங்க அம்மா. எங்க அம்மாக்கு மட்டும் இல்ல, நிரம்ப பேருக்கு இது எழுதி கொடுத்துருக்கு. நிரம்ப பேருக்கு இது எழுதி கொடுத்துருக்கு. இல்லண்டு ஒத்த ஒருத்தர் வந்திருக்காங்க. இந்த வழியா பாருங்க.
சரி சரி. Very rarely. හැබැයි කීයක් තව දාහක් කිව්වා තියෙනවනේ. No, no. You are telling about plaster now, right? How many other things are there? How many surgeries we do, right? How many millions of money spent on the innocent people? No, only one plaster. Suddenly may I may be short, yeah. Uh, but many more things there, no?
சின்ன ரெண்டு பார்க்கலாம் சார்.
No, no.
இது உங்களோட பிள்ளைகளுக்கு நடந்திருந்தா நீங்க எப்படி கதைப்பீங்களா? அதான் என்கிற கேள்வி.
இல்ல.
பிளாஸ்டர் இல்லையா, அது இல்லையா, நேற்று இல்லையா, முந்தா நாள் பிள்ளைக்கு இப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்கு, இந்த பிளாஸ்டர் இல்லாட்டி
இல்ல மேம், தம்பி இப்ப என்னண்டா இப்ப இப்ப அது ஹாஸ்பிட்டல் குளிர்ச்சி அதில் கூட இப்ப என்ன பண்ண சுவஸ்தா சிஸ்டம் என்னன்ற One of the சுவஸ்தா system இந்த சுவஸ்தா சிஸ்டம் வந்து இப்ப ஆன்லைன்லயே இந்த பொருள் இல்லை, அந்த பொருளை உடனே எடுக்கிறதுக்கு ஒரு மெடிசின் அந்த பார்மசிக்குள்ள ஒரு தொடர்பு கொண்டு இருக்கு வாசலுக்கு.
Yes.
அவ இது இல்லாக்கா அது சில வீடுகள்ல ஒரு குறிப்பிட்ட டைம் அந்த இந்த பிளாஸ்டர் இல்லாமல் இருந்திருக்கலாம். சில அப்படி ஒரு சில சந்தர்ப்பங்கள்ல அது அதுதான் அவர் சொல்றார். இப்படி சில பல பிளாஸ்டர்கள் அதே நேரம் பல சேவைகளை டாக்டர் செய்கிறோம். ஒரு சில தவறுகள் நடக்கும், தரன்னு இல்லை.
எல்லாத்தையும் தவறு சொல்லலையா?
Oh, that's it.
அதுதான்
இதை அவட்டுக்கு எழுதுற அளவுல எத்தனையோ வடமாநிலத்துல பெரிய அமைச்சர்மார் அவங்ககிட்ட எல்லாம் சொல்ல வழி கிடையாது.
Oh,
இந்த சமூகம் எங்கிட்ட சொல்ற விஷயத்த பெரிய ஆக்கள் ஏன் சொல்லல?
wait, I'll come. I am I am with the E S in front of the hospital.
எங்களுக்கு பிளாஸ்டர் இல்லைன்னு சொல்ல தெரியாதா?
I'll come.
இவ்வளவு கேள்வி கேட்கிற ஆக்களுக்கு பிளாஸ்டர் இல்லைன்னு வந்து சொல்ல தெரியாதா? இதை சின்ன விஷயம் வந்து விட இல்ல சார்.
இல்லை, அது ஒரு கொஞ்சம் இந்த
சின்ன விஷயம் தான் பெரிய விஷயம் ஆக்குறது.
சின்ன சின்ன தவறுகள் தான் பெருசா போய் இந்த கொலையில போய் முடியுது.
அப்படியே மறந்து போனா
இதே மாதிரி ஒரு பிரச்சனை
புதுசு இல்லை எங்களுக்கு.
அவளுக்கு தேவையில்லை.
இல்ல, நாங்கள் இப்ப இப்ப இதுக்கு நாங்களும் ஒரு எங்க ஆடிகேச்சர் மற்ற இங்க எல்லாருமா சேர்ந்து ஒரு ஆஸ்பத்திரியில இப்ப உங்க கருத்துக்களை நீங்க சொல்லி இருக்குதானே, அதில் வச்சு கொண்டு எதிர்காலத்துல இப்படி வராத மாதிரி ஒரு சிஸ்டத்தை நாங்கள் வரைய செய்கிறோம். சரிதான், அதை நாங்கள் ஒருக்கா பார்த்து இப்ப எல்லாங்கள் இப்ப தெரியும் எங்க ஆரம்பத்துல எங்க நிர்வாகங்கள்ல கூட சில சில இப்ப ஒவ்வொரு இடங்கள்ல இப்ப மாற்றாங்க. பொதுமக்கள் வந்தா அவங்களுக்கு சேவை செய்யணும்.
மக்களுக்கு பயம் என்னண்டாயா, ஒரு நியாயமான ஒரு அநீதியான ஒரு விஷயத்துக்கு நாங்க வந்து குரல் கொடுக்க முடியல. என்ன பயம் என்னன்னா வழக்கு வந்துருமோ, நம்ம குடும்பத்தை பார்க்கணும், நம்ம பிள்ளைகளை பார்க்கணும், அப்படி பிரச்சனைகள் இருக்கு.
இல்ல, அது அப்படி வராத மாதிரி நாங்கள் இனி ஆஸ்பத்திரியோட நெருக்கமா இருந்து ஒவ்வொரு விஷயங்களும் பார்த்து கொள்ளுவோம். நீங்கள் என்ன தேவையில்லை உங்களுக்கு. நீ இப்ப உங்களுக்கு தேவையான அளவில ஏன்னா உங்க இந்த வரிப்பணத்துல இருந்தா எங்களுக்கு எல்லாம் சம்பளம் கிடைக்குது. அப்ப உங்களுக்கு நல்ல திருப்தியா சேவை செய்யணும்ன்றதான் எங்களுக்கும் விருப்பம்.
ஆ ஆ அதை கவனிச்சாங்கன்னா சரி எல்லாம்.
சரிதான், அதுல அது செய்கிறோம்.
நல்ல வகைகளை செய்யுங்க. எல்லாமே அதுதான் கம்ப்ளைண்ட்.
அது அதுல நாங்களே இனி வருங்காலத்துல கவனிப்போம். அது வைத்திய அவையோட கலைச்சு எதிர்காலத்துல என்ன மாதிரி மாற்றங்களை செய்யலாம்.
அதுதான் தேவையில்லை சார்.
தேவையில்லை.
Not available, last three minister ministry also not available.
Minister
So that's why we in the M S P also.
In the
Yeah. M S P also.
Not not
Not specifically for the manor. Island wide problem.
இப்ப தெரியும். இப்ப அப்படிங்க உண்மை அந்த இப்ப இப்ப எல்லாம் ஆஸ்பத்திரியில ஒரு குளிர்ந்த மருந்து இல்லாட்டா அது உடனே இன்னொரு ஆஸ்பத்திரியில இருக்கிற சிஸ்டம் எல்லாம் அவங்ககிட்ட இருக்குது.
Because of our side business.
இப்ப அது சுவஸ்தா சிஸ்டம் வந்து அதுக்கு பேராது. இப்ப இந்த இல்லையா சொன்னா டப்பன்ட்டு மற்ற இது போட மாட்டேன்னா அந்த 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 இடத்துல குளிச்ச வேற. இப்ப முந்தி முந்தி என்றால் ஒரு இடத்துல இருக்கும், அந்த இடத்துல இல்லை. இப்ப எல்லாம் ஆன்லைன் எல்லாம் செய்து அப்ப சின்ன சின்ன குளிச்சல் அங்க இருந்த இங்க இருக்கிற அப்படியான சிஸ்டம் எல்லாம் வந்திருக்கு.
உங்க பாதிப்புகள் சரி, உண்மையாக தவிர்க்க இயலாது. அது அது ஒரு க- அது பாதிக்கப்பட்ட தரப்பு.
ஐயா இப்படித்தானே எல்லாமே இருந்து அந்த புள்ளைய பார்க்க இல்லைன்னு தானே எங்கட ஆதங்கம். இவ்வளவு இருந்த ஒரு டாக்டர் அந்த இடத்துக்கு வரையிலன்னு தானே இப்ப எங்கட ஆதங்கம். புள்ளைய கொண்டு ஒரு மணி ரெண்டு மணிக்கு கொண்டு தாய் பக்கத்திலேயே இருக்கபடி ஏழரை மட்டும் புள்ளைய பார்க்கல, அது என்ன காரணம்? அவ்வளவு குருதி பேருக்கு போற புள்ளைய பார்க்காததுக்கு என்ன காரணம்? அவங்க அந்த காரணத்தை தான் நாங்க கேட்கிறோம். வேற ஒண்ணு எங்களுக்கு நீதி வேணுமான்னு கேட்கிறோம். உங்களை பத்தி குறை சொல்லல, அந்த அளவுக்கு நாங்க படிச்சா தகுதி இல்லாத ஆட்கள் தான். ஆனா உங்களை பத்தி கேட்கல, அந்த பிள்ளைக்கு ஒரு ஆதங்கம் வேணும்னு நாங்க கேட்கிறோம். இன்னைக்கு அந்த புள்ளை எங்களுக்கு முன்னால எவ்வளவு வேதனைப்படுது. அதை கை கொண்டு பார்க்க தாய்ப்பால் கேட்குது. இவங்களால கொடுக்க முடியுமா? கொடுக்க முடியுமா இவங்களால? இவங்க கழிக்கிறாங்க. நாங்க தூக்கி வச்சிருக்கிறோம். எங்களோட மார்பிள் அந்த புள்ள பால் தரணும்னா அந்த புள்ள அந்த பெத்த தாய் என்ன வேதனை, அந்த அந்த பிள்ளைக்கு என்ன இது பதில் சொல்ல போறாங்க இவங்க? அதெல்லாம் விடுங்களை, பார்க்காதக்கூடிய காரணத்தை சொல்லலாம் அந்த டாக்டர்.
அதுதான் அப்ப அவர் சொல்றாரு இப்ப என்னன்னா அவருக்கு அதுக்கு எதிராக
I am here. He is here, he is here. Don't go. You must be here.
இல்ல என்னன்னு சொன்னா அதுக்கு எதிராக தான் அந்த குறிப்பிட்ட ஆளு இந்த இன்றைக்கு அவ்வளவு பேரை பணி நீக்கம் செய்யப்படுது. நாலு பேருக்குரிய லெட்டர் எல்லாம் வந்துட்டுது. அப்ப அவைய பணி நீக்கம் செய்து இனி சட்டம் பார்த்து கொள்ளும் தானே. இப்ப மற்ற நிர்வாகம் மற்ற நோமலா சேவை நடந்து கொண்டிருக்க இப்படி ஒரு சில அஹ், சந்தர்ப்பங்கள்ல இப்படி பிரச்சனைகள் ஒன்று நடக்கும். அது அதை அதை தவிர்க்கணும். அப்ப எ- எதிர்காலத்துல அதை பார்க்கலாம். அஹ், மற்ற அதுக்கு எதிராக த- நீங்க போலீஸ் ஸ்டேஷன்ல இந்தி போட்டு அதுக்குரிய போலீஸ் ஒரு வழக்கை கொண்டு போகும். அதே போல நிர்வாகம் வந்து இன்னொரு நடைமுறைங்களை அவர் தங்கண்ட ஒழுக்காற்று விசாரணை செய்யணும். இப்ப அதுக்கமாக ஏற்கனவே ஒரு விசாரணை நடந்து அவ்வளவு பேரு சம்பந்தப்பட்ட ஆட்களை பண நீக்கம் செய்ய சொல்லித்தான் இவ சொல்லிக்கிறார். அவ வேலையில இருந்து இனி வேலையில தொடரையில இனி எல்லாம் இன்குவாரி மற்ற கோர்ட் கேஸ் எல்லாம் முற்று பெற்ற பின்புதான் அவ வே- மீள வேலையில சேர்க்கலாமா, அதுக்கு என்ன தண்டனை, மற்ற அந்த பாதிக்கப்பட்ட குடும்பத்துக்கு என்ன நட்டஈடு கொடுக்கணும், அந்த விஷயம் எல்லாம் இனித்தான் அந்த இதுல வரும்.
ஒரு உயிர் போக விட்டு தானே இவ்வளவும் எடுக்க இந்த முடிவு எடுக்கிறாங்க. பெத்த தாய் புள்ள இல்லாம இருக்கக்குள்ளதான் இந்த இவ்வளவு வருது, இவ்வளவு முடிவு எடுக்கிறாங்க. அந்த அந்த நேரம் பார்த்துருந்தா அந்த பிள்ளைக்கு ஒரு தாய் இருந்தது. அதுதான் எங்கட ஆதங்கமே. நாங்க அந்த ஊராக்கள் தான், பக்கத்து வீட்டு பிள்ளைங்கள்.
அந்த நேரம் அந்த பிள்ளைக்கு ஒரு மருந்து வந்து செஞ்சிருந்தா
ஆஹ் ஒரு ஒரு சின்ன விஷயம் தானே ஐயா, பெரிய இது ஒன்றும் இல்லை. ஒரு டாக்டர் பார்த்து ஏழாம செத்த இன்றைக்கு நாங்க இவ்வளவு தூரம் வந்திருக்க மாட்டோம். ஐயோ டாக்டர் பார்த்தாரு, சும்மா பார்த்திருந்தா கூட எங்களுக்கு மனம் ஆறி போயிருக்கும். அவர் பார்த்தாரு, பிள்ளைய காப்பாற்ற முடியாது செத்துட்டு பார்க்காமலே செத்தா கவலை
சரி, எந்த நேரத்துல கூட எவ்வளவு வழியா பார்த்தாங்க செஞ்சாங்க. இல்ல, அதெல்லாம் சரிதான். இப்ப எல்லாம் முழுக்க எல்லாம் இதுல இருக்கிற எல்லாம் வந்து இதுக்கு ஏற்ற மாதிரி இவர் இப்ப த்ரீ மந்த்ஸ் தான் வந்தவர்.
இல்ல சார். ஓ நாங்க ஒரு மாசமா ஐயா அந்த புள்ளோட வீட்டுக்கு போறோம்.
த்ரீ மந்த்ஸ் வந்து
அந்த புள்ளைக்கு பக்கத்து வீடு நாங்க. அப்ப நாங்க அதை பார்க்கக்குள்ள உண்மையா எங்களுக்கு வேதனையா இருக்கு, சரியான துக்கமா இருக்கு.
அவர் தான் பார்க்கணும் இல்ல, மற்ற டாக்டர்ஸ் இருக்காங்க, பார்க்கலாம் தான், பார்த்துருக்கலாம் தான். இல்ல, எல்லாம் இதை வச்சுக்கொண்டு ஒரு படிப்பினையா வச்சுக்கொண்டு அதை நம்ம நடக்கல, அதை தவிர்க்க மு- தவிர்த்திருக்கலாம். ஆனா இனி இதை வ- ஒரு பாடமா வச்சோன்னா எதிர்காலத்துல ஒரு இந்த இதை வச்சுக்கொண்டு எதிர்காலத்துல இப்படி ஒரு பிரச்சனை ஒன்றும் வராமல்.
நாங்க அவங்கள குறை சொல்லையோ டாக்டர் மார குறை சொல்ற அளவுக்கு எங்களுக்கு தகுதி இல்லை. உண்மையா நாங்க அப்படி சொல்றதுக்கு இல்லை. ஏன்னா அவங்க கடவுள் மாதிரி, அதுக்குதான் நாங்க ஓடி போறோம். எங்கள்ட்ட அரசாங்கத்தை பிரைவேட்டா போயிட்டு ஒரு இது பண்ற அளவுக்கு லட்சக்கணக்கு இல்லை. ஒரு ஒரு கடவுள் அடுத்த கடவுளுக்கு அடுத்த டாக்டர்மா இருக்கும், அவங்ககிட்ட அதுக்கு நாங்க ஓடி போறோம்.
மனுஷன் கதைக்காம இருந்தா என்ன
திருப்பி ஹாஸ்பிட்டல் போனா வேற ஊசியை குத்தி
அப்படி செய்ய மாட்டேன், அப்படி செய்யறாங்க. நீங்கள் அப்படி ஒன்று நெகட்டிவ் இது என்ன? நீங்கள் அப்படி ஒரு இது இப்ப ஒரு ஒரு சில நடந்த இது நான் சொன்னேன்னு சொன்னாமா சில துயரமான சம்பவம் நடந்தது.
கதைக்கிறோம்.
ஆனா நீங்க வேதனைப்படுற மாதிரி நாங்களும் வந்து வேதனையோட இன்னும் இருக்கிறோம். அதுல எந்த இதுவும் இல்லை. சரியா? இப்ப என்னன்னு சொன்னா ஒரு சில விடயங்கள் வந்து நடந்துட்டு அப்ப நட அந்த டைம்ல வர வேண்டிய பணியை தங்களோட பணியை செய்ய வேண்டிய வைத்தியரும் அதோட இருந்த ஊழியர்களும் வந்து செவ்வனை செய்யாவிட்டதுதான் அதுல பிள்ளை. எங்களுக்கு அந்த சம்பவம் வந்து கடை தான் எங்களுக்கு தெரிய வரும். எங்கட எங்கட டிபார்ட்மெண்ட் வந்து வேற எங்களுக்கு தெரிய வரும். அந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா
அதுவும் இல்லை. ஒரு ஆளை செய்து மற்ற ஆளை வந்து தண்டிக்கிறது அது சம்பந்தப்பட்ட அவ்வளவு பேருமே அதுக்குள்ள வரும். இல்ல, அதே நீங்க சொல்ற மாதிரி சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்குரியது இருக்குது, ப்ரொவின்சியலுக்குரியது இருக்கு, நடவடிக்கை. ஆனா இம்மீடியட் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டாங்க. அது டிலே பண்ணி கொண்டு அந்த தனத்துக்கு
DrArchchuna செஞ்சது பிள்ளையண்டு சொல்ற சமூகம் இன்னொரு விஷயம் யோசிக்கணும். அந்த ஜூனியர் மெம்பரா இருக்கான் லவண்யா, அவன் டியூட்டி முடிஞ்சு ஸ்போர்ட்ஸோட இதோட நிக்கிறான். டியூட்டி முடிஞ்சிட்டேன். அவரே இந்த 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 டாக்டர் சமூகம் தண்டிக்கல. ஒரு படிச்ச டாக்டருக்கு கேள்வி கேட்கிறான், நீ மாதிரி யார் இங்க வந்து இருக்காண்டி. ஏற்கனவே கோர்ட்ஸ்ல கல்ல எறிஞ்சு அவருக்கு வழக்கு பயந்துருக்கு. அவர் ஒரு அக்யூஸ்ட். அவரை கேள்வி கேட்டு சமூகம் விட்டுருக்கு. அதான் எங்களை அப்ப டாக்டர் எல்லாம் அவருக்கு கீழே தான் இருக்கிறாங்க. இதான் உண்மை சம்பவம்.
இல்ல இல்ல நாங்க தாய் அவங்களை கொண்டு வந்து உரிய வச்சு இதுல வந்து இல்ல இல்ல அது என்ன பிரச்சனைன்னா அது சரியான முறை சரியான முறையில கையாளப்படல.
டாக்டர்ஸுக்கு அவர் இப்போ ரெண்டு மூணு அவர் இப்ப சங்கத்தோடையும் கதைக்கிறார். டாக்டருக்கு இப்ப கடிதம் போனது எப்படி இந்த ரெண்டு நாளைக்குள்ள அவருக்குரிய கடிதம் வேக்கி போறவையும் அவைக்கு அவர் தான் பிரதானமா.
அதுல வேற இஷ்யூ இருக்கு, எங்களுக்குள்ள வேற இஷ்யூ இருக்கு. அது அது நாலு பேருக்கும் வந்து டாக்டருக்கு வராட்டி அவர் என்ன
அதுதான் இப்பவும் கடுமையாக கதைச்சிட்டு தான் இருக்காங்க. இந்த அவையோட அதுக்குரிய
இல்ல இல்ல அது என்னன்னா என்னன்னா அதை எக்ஸ்பிளைன் பண்ண வேண்டிய தேவை இருக்கு மக்கள். இப்ப.